வணக்கம் நேயர்களே, இன்றைய நாளேடுகளில் ஒரு பார்வை நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். இன்று புதன்கிழமை இருபத்தி நான்காம் தேதி ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு. இன்று இலங்கையிலிருந்து வெளியாக இருக்கக்கூடிய முக்கிய தேசிய மற்றும் பிராந்திய நாளேடுகளில் வெளியாகியுள்ள முக்கிய செய்திகள் தொடர்பிலே எமது பார்வையை செலுத்த இருக்கின்றோம். அந்த வகையிலே இன்றைய தினம் வெளியாக இருக்கக்கூடிய பத்திரிகைகளை பார்த்தால் பெரும்பாலான பத்திரிகைகளிலே கடந்த ஞாயிற்றுக்கிழமை இலங்கையை கண்மூடித்தனமாக ஆட்டி படைத்த அல்லது கண் ஒரு மனிதாபிமானமற்ற தாக்குதலை மேற்கொண்ட தற்கொலை தாக்குதல் தொடர்பான விடயங்களும், அந்த தற்கொலை தாக்குதலை I S அமைப்பு உரிமை கோரியிருப்பது போன்ற செய்திகளும், அந்த குண்டு தாக்குதல்களினால் காயமடைந்திருந்த நிலையில் மரணமடைந்தவர்களுடைய எண்ணிக்கை அது தொடர்பான விவரங்கள், உறந்தவர்களுடைய இறுதி நிகழ்வுகள் தொடர்பான செய்திகள், அது தொடர்பிலே அரசாங்கத்தினுடைய த தரப்பு தகவல்கள், எதிர்க்கட்சி தரப்பு தகவல்கள், நேற்றைய தினம் நாடாளுமன்ற சிறப்பு அமர்வு ஒன்று கூட இந்த விடயத்தினை அடுத்து இடம்பெற்றிருந்தது. அங்கே பேசப்பட்ட விடயங்கள், அதைவிட நேற்றைய தினம் ஜனாதிபதி ஒரு சிறப்புரையாற்றியிருந்தார் நாட்டு மக்களுக்காக, அதிலே அவர் தெரிவித்திருந்த விடயங்கள் என்பவற்றை தாங்கிய செய்திகளாகத்தான் ஏறக்குறைய அனைத்து பத்திரிகைகளுமே வெளிவந்திருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. உண்மையிலேயே கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்னர் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இலங்கையிலே இடம்பெற்ற அந்த மனிதாபிமானத்திற்கு முறையற்ற, மனிதாபிமானமுள்ள எவரினாலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு மிருகத்தனமான அந்த தற்கொலை தாக்குதல் தொடர்பான செய்திகளை ஆதவன் இணையதளம், ஆதவன் தொலைக்காட்சி, அதேபோன்று கையடக்க தொலைபேசிகளில் ஆதவன் ஆப்ஸ் போன்ற வழிவகைகளூடாக நாங்கள் தொடர்ச்சியாக வழங்கி கொண்டிருக்கின்றோம். உங்களுக்கு தெரியும், கையடக்க தொலைபேசிகளிலே உடனுக்குடன் ஆதவனுடைய செய்திகளை பார்க்க விரும்புபவர்கள் உங்களுடைய கையடக்க தொலைபேசிகளிலே, அதாவது ஆண்ட்ராய்டு தொலைபேசியாக இருக்கட்டும், ஐபோன் ஆங்களாக இருக்கட்டும், அவங்களுடைய கை தொலைபேசிகளிலே ஆதவன் ஆப்ஸ் என்ற இணையதளத்தை தரவிறக்கம் செய்வதனூடாக உடனுக்குடன் செய்திகளை காணக்கூடியதாக இருக்கும். அதனூடாக நாங்கள் கடந்த இரண்டு தினங்களாக இலங்கையிலே குண்டு தாக்குதல்களை அடுத்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற செய்திகள், பிந்தி கிடைக்கின்ற செய்திகளை முந்திக் கொண்டு தருவதிலே நாங்கள் மிகவும் முனைப்புடன் ஆதவன் நேர்களுக்கு, ஆதவன் வாசகர்களுக்கு அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கின்றன. உடனுக்குடன் செய்திகள் கூட கிடைத்துக் கொண்டிருக்கின்றது. இந்த நிலையிலே தான் இன்று வெளியாக இருக்கக்கூடிய பத்திரிகைகளில் வெளியாகியுள்ள செய்திகள் ஏறக்குறைய அனைத்து செய்திகளுமே ஏற்கனவே ஆதவன் நேர்களுக்கு பரிச்சயமான செய்திகளாக இருக்கின்ற போதிலும் ஒரு பத்திரிகையினுடைய பார்வை என்ற வகையிலே அவற்றை இன்று நாம் மீண்டும் ஒரு முறை உங்களோடு பகிர்ந்து கொள்வது பொருத்தமாக இருக்கும் என்ற வகையிலே வீரகேசரி பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக அமைந்திருக்கிறது, தாக்குதலுக்கு நாமே பொறுப்பு, ஐஎஸ்ஐஎஸ் அமைப்பு உரிமை கோரியது என்று வீரகேசரி பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தி. அந்த தற்கொலை குண்டு தாக்குதல்களை நடத்தியவர்கள் என்று I S அமைப்பினால் அடையாளப்படுத்தப்பட்டு வெளியிடப்பட்டுள்ள புகைப்படத்துடன் தாங்கிய அந்த செய்தியாக அந்த செய்தி வெளியாக இருக்கிறது. அதிலே எமது பார்வையை செலுத்தினால், தேவாலயங்கள் மற்றும் ஐந்து நட்சத்திர ஹோட்டல்களை இலக்கு வைத்து கடந்த ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற குண்டு தாக்குதல்களுக்கு ஐஎஸ்ஐஎஸ் அமைப்பு உரிமை கோரியுள்ளது. இந்த தாக்குதலில் முன்னூற்றி இருபத்தி ஒரு பேர் பலியானதுடன் நானூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர் என்று அந்த தொடர் செய்தி தொடர்ந்து செல்கிறது. இது நேற்றைய தினம் வீரகேசரி பத்திரிகையினுடைய குறித்த செய்தி அச்சுக்கு செல்கின்ற போது இருந்த தரவுகளாக காணப்படுகின்றன. உண்மையிலே இன்று காலை கிடைக்கப்பெற்ற தரவுகள், அதாவது போலீஸ் ஊடக பேச்சாளரினால் உறுதிப்படுத்தப்பட்ட செய்திகளின் அடிப்படையில் தற்போது வரை முன்னூற்றி ஐம்பத்தொன்பது, தற்போது என்று சொல்வதை விட சில மணி ஒரு மணி நேரத்திற்கு முன்னதாக முன்னூற்றி ஐம்பது பேர் உயிரிழந்துள்ளார்கள் என்ற செய்தி பாதுகாப்பு படையினரால் போலீஸ் தரப்பினால் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே துன்பகரமான விடயம் சொல்வதற்கு மனம் சங்கடப்படுகின்ற விடயம் என்னவென்று சொன்னால், தற்போது இந்தியாவிலே ஐபிஎல் போட்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அந்த ஐபிஎல் போட்டிகளிலே ஓட்டங்கள் குவிக்கப்படுகின்ற வேறு வேகத்தை போன்று, அந்த ஸ்கோபோர்ட்ஸிலே ஓட்டங்கள் ஏறுவதை போன்று இலங்கையுடைய இறந்தவர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டிருக்கின்றது. ஆக ஒரு மணி நேரத்திற்கு முன்னர் போலீஸ் ஊடக பேச்சாளர் முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவித்திருக்கின்றார். ஐநூறு பேர் வரையிலே காயமடைந்திருப்பதாகவும் தொடர்ந்து வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் அவருடைய தரவுகள் தெரிவித்திருந்தன. இந்த துன்பகரமான நிலை செய்திதான் தற்போது நாட்டிலே தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. சற்று முன்னர் கூட வெள்ளவத்தை பகுதியிலே, வெள்ளவத்தை பம்பலப்பிட்டியை அண்டிய பகுதியிலே ஒரு குண்டு ஒன்று வெடிக்க வைக்கப்பட்டிருக்கின்றது. சந்தேகத்துக்கிடமான முறையிலே அந்த பிரதேசத்திலே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஸ்கூட்டி ரக மோட்டார் சைக்கிள் ஒன்று அடையாளம் காணப்பட்டதை அடுத்து அது போலீசாருடைய கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டதை அடுத்து அந்த மோட்டார் சைக்கிள் உரிய முறையில் யாரும் உரிமை கோரப்படாத நிலையில் அந்த மோட்டார் சைக்கிள் தொடர்பிலே சந்தேகம் கொண்ட குண்டு செயலிழக்கம் வைக்கும் படையினர் இடத்திற்கு விஜயம் செய்து அந்த மோட்டார் சைக்கிளில் வடிக்க வைத்து வடிக்க வைத்திருக்கின்றனர். இதில் எந்த விதமான சேதங்களும் ஏற்படவில்லை. இது தொடர்பான செய்திகளை ஏற்கனவே ஆதவனுடைய பிரேக்கிங் நியூஸ் விசேட செய்தியூடாக நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அடுத்ததாக இன்று வெளியாக இருக்கக்கூடிய வீரகேசரி பத்திரிகையின் ஒரு செய்தியாக வெளியாக இருக்கிறது. குண்டுடன் வேனும் லொரியும் போலீசார் விடுத்த எச்சரிக்கையால் கொழும்பில் பதற்றம் என்று அந்த செய்தி அமைந்திருக்கிறது. இது கூட நேற்றைய தினம் பரவலாக பரபரப்பாக பேசப்பட்ட செய்தியாக அமைந்திருந்தது. நேற்று மாலை ஒரு மணியளவிலே போலீஸ் ஊடக பேச்சாளர்கள் அல்லது போலீஸ் ஊடக பிரிவினரால் வெளியிடப்பட்ட செய்தியிலே சில வா வாகனங்களுடைய இலக்கத்தகடுகள் சொல்லப்பட்டு அவைக்கு ஒரு சந்தேகத்துக்கிடமான முறையில் கொழும்பில் நுழைந்திருப்பதாகவும், குறிப்பாக ஒரு வேனும் லொரியும் குண்டு பொருத்தப்பட்ட நிலையில் நுழைந்திருப்பதாகவும் செய்திகள் தெரிவிக்கப்பட்டது. அது தொடர்பில் அவதானமாக இருக்குமாறும் கேட்டுக்கொள்ளப்பட்டது. ஆனால் இதுவரையில் எந்த விதமான அசம்பாவிதமும் நடைபெறவில்லை என்பது மனதுக்கு ஆறுதலான செய்தியாக இருக்கின்றது. தொடர்ந்தும் இவ்வாறான அசம்பாவிதங்கள் நடைபெறக்கூடாது என்பதுதான் எல்லோருடைய வேண்டுதலாகவும் பிரார்த்தனைகளாகவும் இருக்கின்ற சூழலிலே அந்த செய்தி தொடர்பிலே எமது பார்வையை செலுத்தினால், சோதனை பாதுகாப்பு நடவடிக்கைகள் தீவிரம், குண்டு புரளிகளால் அச்சத்தில் மக்கள், ஐந்து மோட்டார் சைக்கிள்கள் கெப் வண்டியையும் தேடுகிறது போலீஸ் என்று அந்த செய்தி அமைந்திருக்கிறது. அதாவது கொழும்புக்குள் கொழும்புக்குள் துறைமுகத்தை இலக்கு வைத்து கொண்டு வரப்பட்ட வேன் ஒன்றும் சிறிய ரக லொரியொன்றும் பிரவேசித்துள்ளதாக நேற்று உளவுத்துறை பாதுகாப்பு தரப்பை எச்சரித்த நிலையில் உளவுத்துறை பாதுகாப்பு தரப்பை எச்சரித்த நிலையில் தலைநகரெங்கும் பதற்றத்துடன் காணப்பட்டது. உளவுத்துறைக்கு கிடைக்கப்பெற்ற தகவல் கொழும்பு பிரதி போலீஸ் மா அதிபர் லலித் பத்திநாயக்க ஊடாக கொழும்பில் உள்ள அனைத்து போலீஸ் நிலையங்களுக்கும் வழங்கப்பட்டு அனைத்து பகுதிகளும் ஒரு பதற்றமான சூழ்நிலை அல்லது தேடுதல் நடவடிக்கைகள் தொடர்ந்திருந்தன. நேற்று உண்மையிலேயே உங்களுக்கு தெரியும், நேற்று ஒரு உத்தியோக நாளாக இருந்தாலும் கொழும்பினுடைய பிரதான வீதிகள் அனைத்தும் வெறிச்சோடி போய் கிடந்ததையும் வாகன போக்குவரத்துக்கள் குறைந்து காணப்பட்டதையும் காணப்படு அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அதற்கு காரணமாக இந்த குண்டும் வேனும் லொரியும் தலைநகருக்கு நுழைந்துள்ளது என்ற போலீசாருடைய உத்தியோகபூர்வ செய்தி காரணமாக அமைந்திருந்ததை இங்கே சுட்டிக்காட்டுவது பொருத்தமாக இருக்கும். அதே போன்று இன்னொரு செய்தி வெளியாயிருக்கிறது. தாக்குதலுக்கு பொறுப்பேற்று அரசாங்கம் பதவி விலக வேண்டும், மஹிந்த சபையில் வலியுறுத்தல் என்று அந்த ஒரு செய்தி வெளியாயிருக்கிறது. அந்த செய்தியிலே எமது பார்வையை செலுத்தினால் தெற்காசியாவில் இடம்பெற்ற மிகப்பெரிய பயங்கரவாத தாக்குதலாகவே இதனை காண்கின்றோம். ஜனாதிபதியும் பிரதமரும் பிரிந்து செயற்படுவதாலேயே இவ்வாறான நிலைமைகளின் போது முன்கூட்டி தீர்மானங்கள் எடுக்க முடியாமல் போயிருக்கின்றது. அதனால் அரசாங்கம் இதற்கு பொறுப்பெடுத்து அரசாங்கம் பதவியிலிருந்து விலக வேண்டும் என்ற கருத்தினை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்திருக்கின்றார். உண்மையிலேயே பல்வேறு தரப்புகள், மஹிந்த ராஜபக்ஷ மட்டுமல்ல பல்வேறு தரப்புகளில் இருந்தும் குற்றச்சாட்டுக்கள் விமர்சனங்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. இங்கே குண்டு தாக்குதல்கள் நடக்கப் போகின்றது, பயங்கரவாத தாக்குதலுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றது என்ற தகவல்கள் ஏற்கனவே புலனாய்வு தரப்பினருக்கு கிடைக்கப்பெற்றும் அவை தொடர்பிலே எந்த விதமான ஆக்கபூர்வமான நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளாததன் விளைவுதான் இந்த பாரிய அனர்த்தம். உலகையே அதிரச் செய்த இந்த பாரிய அனர்த்தம் இலங்கையில் நடைபெற்று இலங்கை பிரஜைகள் சுமார் ஆயிரக்கணக்கில் அவதியுறுவதற்கு, உடல் ரீதியில் அவதியுறுவதற்கு முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்பது பேர் இதுவரை உயிரிழந்திருக்கின்றார்கள். சுமார் ஐநூறு பேர் வரையிலே காயமடைந்து சிகிச்சைகளை பெற்று வருகின்றார்கள். நேற்றைய தினம் ஒரு ஒருவருடைய ஒரு நண்பர் ஒருவருடைய மனைவி காயப்பட்ட நிலையில் வைத்தியசாலைக்கு அனுமதித்தது தொடர்பான செய்தி கிடைத்தது கிடைத்தது. அதாவது அவர் வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்ட போதிலும் அவர் சிறிய கண்ணாடி துண்டுகள் காய கால்களிலே வெட்டப்பட்ட நிலையிலே கண்ணாடி துண்டுகள் உடலுக்குள் ஏறிய நிலையிலே வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். ஆனால் எந்த ஒரு அரசாங்க வைத்தியசாலையிலும் அவரை அனுமதிக்க மறுத்துவிட்டார்கள். காரணம், பாரிய காயங்களுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே அவர்கள் அனைத்து வைத்தியசாலைகளிலுமே இருக்கின்ற வசதிகளுக்கேற்ப பாரிய காயங்களுக்கு முன்னுரிமை என்ற அடிப்படையிலே இவருடைய காயம் உடலுக்குள் கண்ணாடி துண்டுகள் இருப்பது சிறிய கா விடயம் என்ற ஒப்பீட்டு அளவிலே அவர் அனுமதிக்க மறுக்கப்பட்டிருக்கிறார் கடந்த இரண்டு நாட்களாக. இதுதான் தற்போது நிலையம். அதாவது இலங்கையினுடைய தலைநகரிலே இருக்கக்கூடிய அரச வைத்தியசாலைகளினால் கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு அல்லது பூரணமாக அனைத்து நோயாளர்களுக்கும் மருத்துவ வசதியை வழங்க முடியாத அளவிற்கு நோயாளர்கள் அல்லது காயப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து இருக்கின்றது என்பதை இந்த ஒரு செய்தியூடாக நாங்கள் உணரக்கூடியதாக இருக்கிறது. அதை இந்த இடத்தை பதிவு செய்வது இந்த நிலைமையின் பாரதூரத்தை வெளிப்படுத்துவதற்கு அல்லது புரிந்து கொள்வதற்கு வாய்ப்பானதாக இருக்கும். அவ்வாறான ஒரு தற்கொலை தாக்குதல் அல்லது அவ்வாறான குண்டு தாக்குதல் நடைபெறுவதற்கு அரசாங்கத்திலே அல்லது அரச உயர்மட்டத்திலே அல்லது பாதுகாப்பு உயர்மட்டங்களிலே காணப்பட்ட பலவீனம்தான் காரணம் என்ற வகையிலே அதற்கான தார்மீக பொறுப்பேற்று தற்போதைய அரசாங்கம் பதவி விலக வேண்டும் என்ற கருத்தை மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் நேற்று நாடாளுமன்றத்திலே வெளிப்படுத்தியிருந்தார். அது அடிப்படையாக கொண்ட செய்தியாக அந்த செய்தி அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. அடுத்ததாக இன்னொரு செய்தி வெளியாகி இருக்கிறது. நியூசிலாந்து தாக்குதலுக்கு பதிலடியாகவே குண்டு வெடிப்பு என்று அந்த செய்தி அமைந்திருக்கிறது. இந்த செய்தியை கூட நேற்று நாடாளுமன்றத்திலே ராஜாங்க அமைச்சர், பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் ருவான் விஜயவர்தன தெரிவித்திருந்தார். அதாவது அந்த செய்தியிலே நியூசிலாந்து தாக்குதலுக்கு பதிலடியாகவே குண்டுவெடிப்பு, பிரதமருக்கோ எனக்கோ புலனாய்வு பிரிவு தர தகவல் தராதது ஏன், சபையில் ராஜாங்க அமைச்சர் ருவான் விஜயவர்தன என்ற அந்த செய்தி அமைந்திருக்கிறது. உங்களுக்கு தெரியும், நியூசிலாந்திலே கிறிஸ்ட் சர்ச்சிலே கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்னதாக பௌ தேவாலய மன்னிக்கவும் பள்ளிவாசலிலே இஸ்லாமிய பள்ளிவாசல் ஒன்றிலே இஸ்லாமியர்கள் தங்களுடைய பிரார்த்தனையில் ஈடுபட்டிருந்த, தொழுகையில் ஈடுபட்டிருந்த சந்தர்ப்பத்திலே ஒரு கிறிஸ்தவ வெள்ளை இனத்தைச் சேர்ந்த ஒருவர் அங்கே கண்மூடித்தனமான தாக்குதலை, துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டிருந்தார். அதிலே பலர் உயிரிழந்திருந்தார்கள். அதற்கு பழிவாங்கும் தாக்குதலாகவே இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக சந்தேகம் இருப்பதாக அந்த சந்தர்ப்பத்திலே பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் ருவான் விஜயவர்தன தெரிவித்திருந்தார். இது தொடர்பான செய்திகள் நேற்றைய தினம் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அதாவது தேவாலயம் இலக்கு வைக்கப்பட்டிருக்கிறது, சுற்றுலா பிரயாணிகள் இலக்கு வைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற வகையிலே அதை பாதிப்பை எதிர்கொண்டவர்கள் பெரும்பாலானவர்கள் கிறிஸ்தவர்களாகவும் வெள்ளை இனத்தவர்களாகவும் சுற்றுலா சம்பந்தப்பட்டவர்களாகவும் இருக்கின்ற நிலையிலே அந்த நியூசிலாந்து தாக்குதலுக்கு பதில் தாக்குதலாக இது அமைந்திருக்கலாம் என்ற வகையிலே அவருடைய பதிவு அமைந்திருப்பதற்கு உரை அமைந்திருந்ததை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அடுத்ததாக இன்னொரு செய்தி, இருபத்தி நாலு மணி மணி நேரத்தில் பாதுகாப்பு உயர் பதவிகளில் மாற்றங்கள், நாட்டு மக்களுக்கான உரையில் ஜனாதிபதி தெரிவிப்பு என்று அந்த செய்தி அமைந்திருக்கின்றது. நேற்று ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன அவர்கள் குறித்த அனர்த்தம் தொடர்பிலே, நாடு எதிர்கொண்டிருக்கின்ற தற்போதைய அசாதாரண சூழல் தொடர்பிலே நாட்டு மக்களுக்கு உரையாற்றியிருந்தார். அந்த உரையிலே பாதுகாப்பு துறையிலே இருக்கின்ற உயர் பதவியினர் இருபத்தி நான்கு மணித்தியாலத்திற்குள் மாற்றப்படுவதாகவும் குறித்த விடயத்திலே அவர்களுடைய அக்கறையினம் கவனையினம் காரணமாகவே இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது என்ற வகையிலே அவர்கள் மாற்றப்படுவார்கள் என்ற வகையிலும் இந்த ஜனாதிபதியினுடைய உரையில் நேற்று பிரஸ்தாபிக்கப்பட்டிருந்தது. அதனை அடிப்படையாக கொண்ட செய்தியாக அந்த ஜனாதிபதியினுடைய செய்தியை அடிப்படையாக கொண்ட அந்த செய்தி வெளியாகியிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இவை இன்று வெளியாக இருக்கக்கூடிய வீரகேசரியிலே முக்கிய முன்பக்க செய்திகளாக முக்கிய செய்திகளாக வெளியாகி இருக்கின்ற நிலையில் இன்று வெளியாக இருக்கக்கூடிய தினக்குரல் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தி தொடர்பிலே எமது பார்வையை செலுத்தினால், கொழும்பு நகருக்குள் குண்டுகளுடன் பல வாகனங்கள், அனைத்து போலீஸ் நிலையங்களும் உசார் நிலையில் என்று அந்த செய்தி வெளியாகி இருக்கின்றது. அது தொடர்பான விவரமான விடயங்களை நாங்கள் ஏற்கனவே பார்த்திருக்கின்றோம் என்ற வகையிலே அடுத்த செய்தி நோக்கி எமது பார்வையை செலுத்தினால், நேற்றைய தினம் நீர்கொழும்பு கட்டான கட்டுவப்பிட்டிய சென்ட் செபஸ்டியார் தேவாலயத்தில் இடம்பெற்ற குண்டு தாக்குதலில் உயர் உயிரிழந்தோரில் பலரினுடைய உடல்கள் நேற்று நல்லடக்கம் செய்யப்பட்டன. அந்த இறுதி நிகழ்வுகளின் போது எடுத்த புகைப்படங்களை இங்கே பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே ஒரு சர்வதேச கவனத்தை பெற்ற இறுதி நிகழ்வாக அந்த நிகழ்வு அமைந்திருந்தது. நேற்றைய தினம் குறித்த பிரதேசத்திற்கு ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன அவர்கள் விஜயம் சென்று அந்த உயிரிழந்தவர்களுடைய மரண வீடுகளிலே இறுதி நிகழ்வுகளிலே கலந்து கொண்டிருந்தார். அதனைத் தொடர்ந்து இறுதி நிகழ்வுகள் இடம்பெற்றிருந்தன. அந்த இறுதி கிரியைகளிலே சர்வதேச ரீதியிலே பல்வேறு ஊடகங்கள் கூட அங்கே திரண்டிருந்து அதை ஒளிப்பதிவு செய்திருந்தது. அந்த அளவிற்கு சர்வதேச முக்கியத்துவம் வாய்ந்த சம்பவமாக இலங்கை குண்டுவெடிப்புகள் மாறியுள்ள நிலையில் அந்த குண்டுவெடிப்புகளால் பாதிக்கப்பட்ட மக்களுடைய இறுதி நிகழ்வுகளும் சர்வதேச கவனத்தை பெற்றிருக்கின்ற அம்சமாக நேற்றைய தினம் நீர்கொழும்பிலே அந்த நிகழ்வுகள் இறுதி நிகழ்வுகள் இடம்பெற்றிருந்தது. அது இன்று தினக்குரல் பத்திரிகையினுடைய பிரதான செய்திகளில் ஒன்றாக கட்டமிடப்பட்ட செய்தியாக வெளியாகி இருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அடுத்ததாக இன்னொரு செய்தி, உயிர்த்த ஞாயிறு படுகொலைக்கு உரிமை கோருகிறது ஐஎஸ்ஐஎஸ் என்று அந்த I S பயங்கரவாத அமைப்பினுடைய புகைப்படம் தாங்கிய செய்தியாகவும், அதே போன்று அவர்களுடைய தற்கொலை தாரிகள், அதாவது கொழும்பிலே தற்கொலை தாக்குதலை நடத்தியவர்கள் என்று அவர்கள் அடையாளப்படுத்திய நபர்களுடைய புகைப்படங்களும் இங்கே பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்ததாக இன்னொரு செய்தி பிரதமர் ரணில் விக்ரமசிங்க சார்ந்த செய்தியாக அது அமைந்திருக்கிறது. அதிலே இலங்கைக்குள் வந்திருப்பது சர்வதேச பயங்கரவாதம் என்ற தலைப்பிலே அவர்கள் ரணில் விக்ரமசிங்க, அதாவது புலிகள் காலம் வேறு என்று தற்போதைய சூழல் வேறு என்றும் அந்த சந்தர்ப்பத்திலே பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்திருந்தார். நேற்று நாடாளுமன்றத்திலே அவர் ஆற்றிய உரையின் அடிப்படையிலான செய்தியாக அந்த செய்தி அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. உண்மையிலேயே பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே மட்டுமல்ல, முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் கூட தற்போதைய ஏற்பட்டிருக்கின்ற சூழலை புலிகளுடைய காலத்திற்கு ஒப்பிட முடியாது என்பதை வெளிப்படையாக தெரிவித்திருக்கின்றார்கள். அவர்கள் மஹிந்த ராஜபக்ச வெளிப்படையாகவே தெரிவித்திருக்கின்றார், புலிகள் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் மக்களை இலக்கு வைக்கவில்லை என்ற விடயத்தை அவர் பதிவு செய்திருக்கின்றார். ஆனால் தற்போதைய தாக்குதல்கள் மக்கள் இலக்கு வைக்கப்படுகிறார்கள். அதே கருத்தை பல்வேறு அரசியல் தலைவர்கள் வெளியிட்டு வருகின்ற நிலையில் நேற்று ஆதவன் தொலைக்காட்சியில் இடம்பெற்றிருந்த சிறப்பு நிலவர நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அரசியல் தலைவர்கள் கூட எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் புலிகள் மக்களை இலக்கு வைக்கப்படவில்லை, துரதிருஷ்டவசமாக புலிகளுடைய இலக்குகள் இடையிலே மக்கள் மாட்டிக்கொண்ட உயிரிழப்புகள் இடம்பெற்றனவே தவிர புலிகளுடைய இலக்குகளுக்கு இலக்குகள் இலக்கு வைக்கப்பட்ட நிலையில் அதற்குள் மாட்டிக்கொண்டு மக்கள் உயிரிழந்த சம்பவங்கள் நிகழ்ந்தனவே தவிர புலிகளுடைய இலக்குகளாக மக்கள் இன்றைக்கும் இருக்கவில்லை என்ற கருத்தை முன்வைத்து வருகின்றதை இந்த இடத்திலே சுட்டிக்காட்டுவது பொருத்தமாக இருக்கும். அடுத்ததாக இன்னொரு செய்தி, பிரதமருக்கு ஏன் அறிவிக்கவில்லை கேள்வி எழுப்பும் ருவான் என்று ஏற்கனவே நாங்கள் வீரகேசரி பத்திரிகையிலே பார்த்த செய்தியாக அந்த செய்தி அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. அடுத்ததாக மஹிந்த ராஜபக்ச தொடர்பான செய்தி, ஞாயிறன்று தேவாலயத்துக்கு செல்லாதது ஏன் என்று மஹிந்த ராஜபக்ச கேள்வி எழுப்பியிருக்கிறார். அதிலே எமது பார்வையை செலுத்தினால், வழக்கமாக ஞாயிற்றுக்கிழமைகளில் கிறிஸ்தவ தேவாலயங்களுக்கு செல்லும் அரசியல்வாதிகள் குண்டுவெடிப்பு சம்பவங்கள் இடம்பெற்ற ஞாயிறன்று மட்டும் ஏன் தேவாலயங்களுக்கு செல்லவில்லை என மஹிந்த ராஜபக்ச கேள்வி எழுப்பியிருக்கின்றார் என்று அந்த செய்தி, அதாவது இது நேற்று தினம் நாடாளுமன்றத்திலே மஹிந்த ராஜபக்ச ஆற்றிய உரையின் அடிப்படையிலான செய்தியாக அந்த செய்தி அமைந்திருக்கிறது. உங்களை இந்த இடத்திலே ஒரு விடயத்தை சுட்டிக்காட்டுவது பொருத்தமாக இருக்கும். அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ, விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஹரின் பெர்னாண்டோ தெரிவித்திருந்தார் சில தினங்களுக்கு முன்னர், நேற்று முன்தினம், அதாவது தன்னுடைய தந்தை தன்னை தேவாலயங்களுக்கு செல்ல வேண்டாம் என்று எச்சரித்ததாகவும் குண்டு தாக்குதல் தொடர்பிலே சில தகவல்கள் இருப்பதால் தேவாலயங்களுக்கு செல்ல வேண்டாம் என்று எச்சரித்ததாகவும் அவர் தெரிவித்திருந்தார். அந்த கருத்து இலங்கை அரசியலிலே பாரிய பரபரப்பு ஏற்படுத்தியுள்ள நிலையிலேதான் மஹிந்த ராஜபக்ச இந்த கேள்வியை எழுப்பியிருப்பதை இங்கே அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இவைதான் இன்றைய தினம் வெளியாக இருக்கக்கூடிய தினக்குரல் பத்திரிகையினுடைய முன்பக்க முக்கிய செய்திகளாக அமைந்திருக்கின்ற நிலையில் இன்று வெளியாக இருக்கக்கூடிய பிராந்திய பத்திரிகைகள் எவ்வாறான செய்திகளுக்கு முக்கியத்துவம் அளித்திருக்கின்றன. அதாவது உதயன் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தி தொடர்பில் எமது பார்வையை செலுத்தினால், கொழும்பு நகரை இலக்கு வைத்து வெடிகுண்டுகளோடு வாகனங்கள், புலனாய்வு தகவலை அடுத்து பாதுகாப்பு ஏற்பாடு உச்ச நிலையில் என்று அந்த உதயன் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தி அமைந்திருக்கின்ற நிலையிலே வலம்புரி பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தி தொடர்பிலே எமது பார்வையை செலுத்தினால், தற்கொலை தாக்குதல்களுக்கு உரிமை கோரியது ஐஎஸ்ஐஎஸ் என்று அந்த வலம்புரி பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தி அமைந்திருப்பதை இங்கே காணக்கூடியதாக இருக்கின்றது. அதேபோன்று காலைக்கதிர் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தி கூட, பயங்கரவாதத்தை ஒழிக்க இலங்கைக்கு முழு உதவி, ஜனாதிபதியிடம் வெளிநாட்டு தூதுவர்கள் உறுதி என்று அமைந்திருக்கிறது. அதாவது பயங்கரவாதத்தை ஒழிக்க இலங்கைக்கு முழு உதவி, ஜனாதிபதியிடம் வெளிநாட்டு தூதுவர்கள் உறுதி என்று அந்த சந்திப்பு நேற்றைய தினம் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவிற்கும் அதே போன்று வெளிநாட்டு ராஜதந்திரிகளுக்கும் இடையிலான ஒரு சந்திப்பொன்று அலரி மாளிகை மன்னிக்கவும் ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றிருந்தது. அந்த சந்திப்பின் அடிப்படையிலான செய்தியாக அந்த செய்தி அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து இன்றைய தினம் வெளியாக இருக்கக்கூடிய லங்காதீப பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தி தொடர்பிலே எமது பார்வையை செலுத்தினால் கூட லங்காதீபவினுடைய பிரதான தலைப்புச் செய்தியும் I S தீவிரவாத அமைப்பு குறித்த தாக்குதலுக்கு உரிமை கோரி இருப்பது தொடர்பாகவும், அதே போன்று ஜனாதிபதி அவர்கள் நேற்று ஆற்றிய உரையிலே இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் பாதுகாப்புத்துறையின் உயர் பீடங்களிலே மாற்றங்கள் ஏற்படுத்தப்படும் என்று தெரிவித்திருந்த கருத்தினை அடிப்படையாக கொண்ட செய்தியாகவும் அந்த செய்தி அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. அடுத்ததாக இன்று வெளியாக இருக்கக்கூடிய ஆங்கில பத்திரிகையான டெய்லி மிரர் பத்திரிகை தொடர்பில் எமது பார்வையை செலுத்தினால் security division should be reorganised என்று அந்த டெய்லி மிரர் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்பு. அதாவது நாம் ஏற்கனவே இணைய பத்திரிகைகளில் பார்த்த பாதுகாப்பு பிரிவினுடைய உயர் மட்டங்களிலே இருபத்தி நான்கு மணித்தியாலத்துக்குள் பாது மாற்றங்கள் ஏற்படும் என்ற ஏற்படுத்தப்படும் என்ற ஜனாதிபதியினுடைய கருத்தின் அடிப்படையிலான செய்தியாக டெய்லி மிரர் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தி அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. இவைதான் இன்று வெளியாக இருக்கக்கூடிய இலங்கையிலிருந்து வெளியாகிய முக்கிய பத்திரிகைகளில் வெளியாகிருக்கின்ற முன்பக்க செய்திகளாக முக்கிய செய்திகளாக அமைந்திருக்கின்ற நிலையில் மலையகம் தொடர்பான செய்திகளில் எவ்வாறான செய்திகள் வெளியாகிருக்கின்றன என்று பார்த்தால், அடாவத்தை, ராகலை, தலவாக்கலை, புசலாவை, கா காவத்தையைச் சேர்ந்தோரும் பலி, வெள்ளை கருப்பு கொடிகள் பறக்கவிட்டு துக்க தினம் அனுஷ்டிப்பு என்று அந்த செய்தி அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. குச்சி கொச்சிக்கடை குண்டுவெடிப்பு சம்பவத்தில் மலையகத்தைச் சேர்ந்தவர்களும் உயிரிழந்துள்ள நிலையில் அந்த பிரதேசங்களிலே கருப்பு வெள்ளை கொடிகள் பறக்க விடப்பட்டு அவர்களுடைய இறுதி நிகழ்வுகள் அனுஷ்டிக்கப்பட்டதாகவும் துக்க தினம் அனுஷ்டிக்கப்பட்டதாகவும் அது ஒரு வீரகேசரி பத்திரிகையினுடைய முன்ன மலையக பக்கத்தில் அரை பக்கத்தை உள்ளடக்கிய செய்தியாக ஒரு பாரிய செய்தியாக செய்தி தொகுப்பு என்று நான் சொல்வது பொருத்தமாக இருக்கும். செய்தி தொகுப்பாக இங்கே வெளியாகியிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதே போன்று ஹாலி அல வீரசித்தி விநாயகர் ஆலயத்தில் இடம்பெற்ற மூவின மக்களின் இரங்கல் நிகழ்வு என்று நேற்று நாடளாவிய ரீதியிலே துக்க தினம் அனுஷ்டிக்கப்பட்ட நிலையில் மலையக பகுதிகளிலும் இந்த குண்டு தாக்குதல்களால் உயிரிழந்தவர்களுக்கும் காயமுற்றவர்களுக்கும் ஆசி வேண்டி அவர்களுடைய இறந்தவர்களுடைய ஆத்மா பிரார் சாந்தி அடைய வேண்டும் என பிரார்த்தனைகள் மேற்கொள்ளப்பட்டதோடு ஒரு தேசிய துக்க தினமாக அனுஷ்டிக்கப்பட்டிருந்தது. அந்த வகையிலே ஹாலிஎல வீரசித்தி விநாயகர் ஆலயத்தில் மூவின மக்களின் இரங்கல் நிகழ்வு இடம்பெற்றதாகவும் அது தொடர்பான புகைப்படம் தாங்கிய செய்தியாகவும் அந்த செய்தி அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அது மலையக பக்க செய்திகள் பக்கத்தில். அடுத்ததாக வெளியாகிருக்கக்கூடிய தினக்குரல் பத்திரிகையிலே இந்தியா தொடர்பான செய்திகள் எவ்வாறான முக்கிய செய்திகள் வெளியாகிருக்கின்றன என்று பார்த்தால், இந்தியா செய்தி தொடர்பான செய்தி பக்கத்தில் இந்தியா முழுவதும் கடும் பதற்றம், இலங்கை நிறுவனங்களுக்கு பாதுகாப்பு, ஹோட்டல்கள், ரயில் பேருந்துகள், நில பேருந்து நிலையங்கள் கண்காணிப்பு என்று அந்த செய்தி அமைந்திருக்கிறது. அதாவது இலங்கையிலே தாக்குதல்கள் நடந்ததை அடுத்து இப்போ ஒரு பதற்றமான சூழல் நிலவுகின்ற நிலையில் இந்தியாவில் அமைந்திருக்கக்கூடிய இலங்கை தொடர்பான நிறுவனங்களுக்கு பாதுகாப்பு அளிக்கப்பட்டிருப்பதாகவும் அதேபோன்று ஹோட்டல்கள், ரயில் நிலையங்கள், பேருந்து நிலையங்களுக்கு கடும் கண்காணிப்பு மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அந்த செய்தி அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்ததாக இன்னொரு செய்தி வெளியாக இருக்கிறது.
தமிழர்களிடையே ஏற்பட்டுள்ள அச்சத்தை களைய சுஷ்மா இலங்கை செல்ல வேண்டும், தமிழக காங்கிரஸ் தலைவர் அழகிரி வலியுறுத்தல் என்று அந்த செய்தி அமைந்திருக்கிறது. அதிலே எமது பார்வையை செலுத்தினால் இலங்கையில் தமிழர்கள் உள்ளிட்ட சிறுபான்மை மக்களிடையே ஏற்பட்டுள்ள அச்சத்தை அறிந்து உரிய தீர்வுகளை காண அமைச்சர் சுஷ்மா சுவராஜ் உடனடியாக இலங்கைக்கு செல்ல வேண்டும் என தமிழக காங்கிரஸ் தலைவர் இங்கே தெரிவித்திருந்ததை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. உண்மையிலேயே இது நேற்று முன்தினம் நடைபெற்ற விடயத்தை பொறுத்தவரையில் இங்கே சிறுபான்மை மக்கள் பெரும்பான்மை மக்கள் என்ற பேதமின்றி ஒரு இளைஞர் என்ற வகையிலே அவர்கள் ஒரு அச்ச சூழ்நிலைக்குள் இருப்பதையும் ஒரு பதற்றமான வாழ்க்கைக்குள் நுழைந்திருப்பதையும் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த விடயத்தில் இந்த தற்கொலை குண்டு தாக்குதல்களை அடுத்து இலங்கையிலே இருக்கக்கூடிய இன ரீதியான பாகுபாடுகள் அற்ற நிலையில் அனைத்து முழு நாடுமே இந்த ஒரு அசாதாரண சூழ்நிலையை எதிர்கொண்டு கொண்டிருப்பதுதான் யதார்த்தமாக இருக்கிற நிலையில் தமிழக காங்கிரஸ் தலைவர் அழகிரியுடைய கருத்து இவ்வாறு அமைந்திருக்கின்றது. அது இன்று தினக்குரல் பத்திரிகையிலே முக்கிய செய்தியாக இடம்பெற்றிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்ததாக உலக செய்திகள் பக்கம் நமது பார்வையை செலுத்தினால் ஈரானிலிருந்து எண்ணெய் இறக்குமதி செய்யும் நாடுகளுக்கான சலுகையை நீக்க அமெரிக்கா தீர்மானம், மீறி இறக்குமதி செய்யும் நாடுகளுக்கு எதிராகவும் தடைகள் என்று அந்த செய்தி அமைந்திருக்கின்றது. ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான ராஜதந்திர முறுகல் வலுவடைந்திருக்கின்ற நிலையில் ஈரானில் இருந்து எண்ணெய் இறக்குமதி செய்கின்ற நாடுகளுக்கு அமெரிக்கா விடுத்துள்ள எச்சரிக்கை அடிப்படையாக கொண்ட செய்தியாக ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியாக அந்த செய்தி அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அதே போன்று இன்னொரு செய்தி வெளியாக இருக்கிறது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல், முதலாவது குண்டு குண்டு வெடிப்பில் உயிர் தப்பிய சகோதரனும் சகோதரியும் இரண்டாவது வெடிப்பில் பலி என்று அந்த செய்தி அமைந்திருக்கின்றது. அதாவது அதுவும் இங்கே இலங்கையிலே இடம்பெற்ற குண்டு தாக்குதலில் உயிரிழந்தவர்கள் தொடர்பான செய்தியாகவும் அவர்கள் முதலாவது குண்டுவெடிப்பிலே உயிரிழப்பிலிருந்து தப் மயிரிழையில் உயிர் தப்பிய போதும் இரண்டாவது குண்டுவெடிப்பில் சிக்கியதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவைதான் இன்று உலக பக்கத்திலே வெளியாகியுள்ள செய்திகளாக அமைக்கின்ற நிலையில் இன்று வெளியாக இருக்கக்கூடிய தமிழ் தேசிய நாளிதழ்களுடைய ஆசிரியர் தலையங்கங்களிலே ஆசிரியர்கள் தங்களுடைய கருத்துக்களை எவ்வாறு பதிவு செய்திருக்கின்றார்கள் என்று பார்த்தால், நாட்டு மக்கள் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டிய தருணம் என்று அவர்களும் தற்போதைய நாடு எதிர்கொண்டுள்ள அசாதாரண சூழ்நிலையில் நாட்டு மக்கள் எவ்வாறு இனமத பேதமின்றி செயற்பட வேண்டும் என்ற விடயத்தை வலியுறுத்தி தங்களுடைய பார்வையை செலுத்தி இருக்கின்றார். வீரகேசரி பத்திரிகையுடைய ஆசிரியர் ஏறக்குறைய அதே கருத்தை ஒத்த விடயத்தையே தினக்குரல் பத்திரிகையுடைய ஆசிரியரும் வலியுறுத்தி இருப்பதை இங்கே அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. மனிதத்துவத்தை நிலைநிறுத்த வேண்டிய தருணம் இது. அனைவரும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும். தேவையற்ற முறையில் சமூக முரண்பாடுகளை ஏற்படும் வகையில் யாருடைய செயற்பாடுகளும் அமையக்கூடாது. ஒரு சமூகத்தை சந்தேக கொண்டு பார்க்கின்ற வகையில் ஒரு சமூகம் பாதிக்கப்படும் வகையில் எவருடைய கருத்துக்களும் எவர்களுடைய எழுத்துக்களும் அமைந்துவிடக்கூடாது என்ற வகையிலே அந்த தினக்குரல் பத்திரிகையினுடைய ஆசிரியர் தலையங்கம் அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. இறுதியாக இன்று வெளியாக இருக்கக்கூடிய கேலி சித்திரங்கள் தொடர்பிலே எமது பார்வையை செலுத்தினால் இன்று வெளியாக இருக்கக்கூடிய தமிழ் பத்திரிகைகளிலே வெளியாக இருக்கிற கேலி சித்திரமும் இந்த தீவிரவாத தாக்குதல் தொடர்பான செய்தியாகவே அமைந்திருக்கிறது. அதாவது இலங்கைக்குள் ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாத அமைப்பினுடைய ஆதிக்கம் உள்நுழைந்து விட்டது என்பதை சித்தரிக்கும் வகையில் அவர்களுடைய ஆதிக்கம் கிழக்கு மாகாணத்தையும் மேல் மாகாணத்தையும் தற்போதைக்கு ஆக்கிரமித்திருக்கின்றது. அவர்களுடைய நிழல் தற்போது கிழக்கு மற்றும் மேல் மாகாணம் என்ற கொழும்பு போன்ற பிரதேசங்களை ஆக்கிரமித்திருக்கின்றது என்பதை சித்தரிக்கும் வகையில் அந்த கேலி சித்திரம் அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. இவைதான் இன்று வெளியாக இருக்கக்கூடிய தேசிய மற்றும் பிராந்திய நாளேடுகளில் வெளியாகியுள்ள முக்கிய செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ந்து ஆதவன் தொலைக்காட்சியிலே இலங்கையிலே நடைபெற்று வரக்கூடிய அனைத்து விடயங்களையும் பிந்தி கிடைக்கின்ற செய்திகளை உடனுக்குடன் வழங்குவதற்குரிய சகல ஏற்பாடுகளும் மேற்கொண்டு வருகின்றன. எனவே தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்வதற்கு ஆதவன் தொலைக்காட்சி, ஆதவன் இணையதளம், அதே போன்று கையடக்க தொலைபேசிகளில் ஆதவன் ஆப்ஸ் போன்றவற்றினூடாக உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள முடியும். இதுவரையில் உங்களுடைய கையடக்க தொலைபேசிகளிலே ஆதவன் ஆப்ஸை டவுன்லோட் செய்து கொள்ள தவறியவர்கள் உடனடியாக உங்களுடைய கையடக்க தொலைபேசிகளிலே Athavan News என்ற ஆப்ஸை டவுன்லோட் செய்து கொள்வதன் ஊடாக உடனுக்குடன் ஆதவன் செய்திகளை அறிந்து கொள்ள முடியும். தொடர்ந்தும் ஆதவனோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.